AQEEDHA அந்த டாபிக் வந்து ஏன் வஹியை சொல்லக்கூடிய நபிமார்களை மறுக்கிறது, ஏன் அது அகீதாக்குள்ள வருதுன்னு சொன்னா, வஹி செய்தி இவங்க நபிமார்கள்ங்கிறது வந்து அல்லாஹுடைய வஹி செய்தி, அல்லாஹுடைய மெசேஜ். அப்ப அந்த அல்லாஹுடைய மெசேஜை மறுக்கிறது வந்து என்னது? அல்லாஹ்வை மறுக்கிறது. அதனால தான் நபிமார்களை மறுத்தால் அவங்க வந்து என்ன செஞ்சிருவாங்க? காஃபிர் ஆயிருவாங்க. ஒருத்தன் அல்லாஹ்வை ஏத்துக்கிறான், நான் அல்லாஹ்வை ஏத்துக்கிறேன்ப்பா, ஆனா நீ வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்னால் நம்ம ஏத்துக்க முடியல அப்படின்னா ஒன்னு அவன் எவிடன்ஸ் கேட்கணும், நீ அல்லாஹ்வுடைய தூதர் எதை வச்சு சொல்ற அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லியிருக்கிற அளவுகோலை வச்சு அவன் பார்க்கலாம். இல்ல அப்படின்னு சொன்னா அவன் மொத்தமாவே மறுக்கிறான்னா அவன் காஃபிர் ஆயிருவான். இப்ப நீங்க நல்லா பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை ஏத்துக்கொண்ட மக்கள் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டாங்க, மூசா நபி ஏத்துக்கிட்டாங்க, மூசா சொன்ன தௌராத்தை ஏத்துக்கிட்டாங்க, ஓகேவா? ஆனா அதுக்கு அடுத்து வந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏத்துக்கொள்ளாததுனால அவங்கள யூதர்கள் காஃபிர் நம்ம சொல்றோம். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஏத்துக்கொண்டவங்க அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஏத்துக்கிட்டாங்க, சிலை வணக்கம் அவங்க கிட்ட இல்ல, முன்னாடி இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏத்துக்கிட்டாங்க. ஆனால் அல்லாஹுடைய தூதராக ரசூல்லா வரும்போது அவங்கள ஏத்துக்கல. அப்ப அவங்கள நசாராக்கள் நம்ம சொல்றோம். அவங்க முஸ்லீம்களான காஃபியர்கள். அப்ப அவங்க தான் அல்லாஹ் ஏத்துக்கிட்டாங்க, அப்புறமா அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அல்லாஹ்வுடைய லா இலாஹ இல்லல்லாங்கிற கலிமா ஏத்துக்கிட்டாங்க, அப்புறமா என்ன பிரச்சனைனா அவங்க அதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. இப்ப வந்து ஒருத்தன் தொழுகை ஏத்துக்கிறான், ஜக்காத் ஏத்துக்கிறான், ஹஜ் ஏத்துக்கிறான், ஆனா நோன்பு மட்டும் மறுக்கிறான். நோன்புல அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன கடமை கிடையாதுன்னு மறுக்கிறான்னா அவனை காஃபின்னு சொல்லுவோம். அதான் வந்து தொழுகை ஏத்துக்கிட்டானே, அதான் ஜக்காத் ஏத்துக்கிறானே, ஹஜ் ஏத்துக்கிட்டானே, கலிமா ஒத்துக்கிட்டானே, அவன் இஸ்லாத்துக்குள்ள லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றானே, முகமது ரசூல்லான்னு சொல்றானே, எல்லாம் ஏத்துக்கிட்டானா ஒண்ணு மறுத்தா ஒண்ணு மறுத்தாலும் காஃபிர். ஏன் நம்ம இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் இது ஒரு கம்ப்ளீட்டான மார்க்கம். ஒரு பத்து ஏத்துக்கிட்டான், ஒரு ரெண்டு தானே அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க அப்படின்ற மார்க்கம் கிடையாது. ஏத்துக்கிட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட்டா ஏத்துக்கணும். சொல்ல புரியுதுங்களா? இதுவும் அதுவும் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஆப்ஷன் கிடையாது. ஒண்ணு ஏத்துக்கிட்டா எல்லாத்தையும் ஏத்துக்கணும். எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு இன்னும் எக்ஸ்ட்ராவும் ஏத்துக்கிறான்னா அதுவும் தப்பு. இந்த இந்த பாயிண்ட் முதல்ல கிளாரிஃபை பண்ணிருங்க ஃபர்ஸ்ட், இதை முடிச்சிடுறேன். இப்ப ரசூல்லாவை ஏன் ஏத்துக்கல அப்படின்னு சொன்னா, இத்தனை நபிமார்களை ஏத்துக்கிட்டு ரசூல்லாவை ஏத்துக்கலாம் ஏன் காஃபிர் சொல்றோம்னா, எல்லாத்தையும் முழுமையா ஏத்துக்கிட்டாதான் ஒரு முஸ்லீம். இல்ல எனக்கு பத்து ஒரு பத்து ஏத்து மொத்தம் பன்னெண்டு விஷயத்துல பத்து ஏத்துக்கிறா ரெண்டு ஏத்துக்கலன்னா அவனும் காஃபிர் தான். பன்னெண்டு விஷயம் ஏத்துக்கிறோமா தான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஏத்துக்கிறான், எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு ஃபிட்டிங்க நான் எக்ஸ்ட்ரா ஏத்துக்கிறேன்னு சேர்த்து ஏத்துக்கிறான், அவனும் காஃபிர் தான். நான் சொல்ற புரியுதுங்களா? இருக்கிறத ஏத்துக்கணும். நுமினு பாலின் வ நக்ஃபுர் பி பாலின், நாங்க சிலதை ஏத்துக்கிறோம் சிலதை மறுப்போம் அப்படின்னு சொன்னா அவன் காஃபிர், அவன் வந்து முஸ்லீம் லிஸ்ட்ல வரமாட்டான். அதே போல எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன், அதுக்கு அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா சில ஒரு ரெண்டு மூணு டாபிக்கே நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் ஏத்துக்கிறான்னு வைங்க. இப்ப உதாரணத்துக்கு வந்து இப்படி பண்ணுவான்ல, நான் அல்லாவையும் வணங்குவேன், நான் வந்து சிலைகளையும் வணங்குவேன், நான் அந்த சாமியை வணங்குவேன், புத்தரை காத்து அவனையும் போய் அவங்க காலையும் போய் விழுவேன், இதை இந்த இதையும் வணங்குவேன், அதையும் வணங்க, எல்லாத்துக்கும் ஒரு கும்பிடு போட்டு வச்சிருவோம், நாளைக்கு ஏதாவது ஒண்ணு கரெக்டா இருக்கும், அப்படியே சேஃப் ஆயிட்டு போயிடலாம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருப்பான்ல.
இந்த மோஸ்ட்லி இந்த கேம்பிளிங் விளையாடுறவன் எல்லாம் என்ன செய்வான்னா, ஒரு பத்து விஷயம் இருக்குன்னு வைங்களேன், ஏதாவது ஒன்று தான் அடிக்கும், பத்துலையும் கட்டி வச்சிருவான், ஏதாவது ஒன்று அடிச்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அந்த மார்க்கத்தை கேம்பிள் மாதிரி எடுப்பானுங்க. இவன் இங்க இங்க ஒரு சல்யூட்டை போடு, ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான், ஒரு பெரிய சீரியஸ்னஸ்ல இருக்கிறான்னா போடு, இந்த சாமிக்கு ஒரு பூஜையை போடு, அந்த இதுக்கு ஒரு பூஜையை போடு, அங்கேயும் ஒரு பூஜை போடு, இங்கே ஒரு சிலுவையை போடு, அங்க ஒரு ஃபாத்தியா ஓதுன்ற என்ன செய்வான், இருக்கிற அவ்வளவு ஆப்ஷன்லேயே பண்ணிடுவான், ஏதாவது ஒரு சாமி காப்பாத்தினா கூட பொழைச்சிருவான் அப்படின்னு. இது வந்து இஸ்லாம் இப்படி சொல்லலை. அவன் நம்மளதை ஏத்துக்கிட்டான் ஏத்துக்கிட்டானேன்னு பார்க்காது, நம்மளதை மட்டும் ஏத்துக்கிட்டானான்னு பார்க்கும். இது ஒரு வகையில பார்த்தா ஒரு புடிவாதம் மாதிரி தெரியும், பிடிவாதம் கிடையாது. இது வந்து சரியானது எதுங்கிறத பாக்குறது. இப்போ உதாரணத்துக்கு இந்த இடம் இருக்கு, இது உங்களுக்கு சொந்தமான இடம். உங்களுக்கு சொந்தமான இடத்த வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களுக்கு சொந்தமான இடம் இல்லம்மா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இது உங்களுக்கு சொந்தமான இடம்னு வச்சுக்கிறேங்க. இதுல வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இதுலயும் கட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்க நிலமா அந்த நிலத்தையும் சேர்த்து கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன். அப்ப உங்களை வந்து என்னடா நீ பக்கத்து நிலத்துல கட்டி இருக்கிற தப்புன்னா எப்படி தப்பாகும், என் இடத்துல கட்டிக்கிட்டேன்ல அதையும் சேர்த்துக்கிட்டு கட்டிட்டு இருக்கிறேன், அதுல என்ன தப்பு அப்படின்னா தப்புன்னு சொல்லுவீங்களா சரின்னுவீங்களா? இத இதுதான் உங்களுக்கு சொந்தமானது இடம். உங்களுக்கு சொந்தம் இல்லாததை நீங்க சேர்க்கும் போது, உங்களுக்கு சொந்தமான இடத்துல நீங்க கட்டிக்கிட்டு இருந்தாலும் சொந்தம் இல்லாததை நீங்க இதுல சேர்க்கும் போது என்ன ஆகும், அந்த கான்செப்ட் மாறும்னு அர்த்தம். நான் சொல்ல போறதுங்களா? இப்போ உதாரணம் உங்களுக்கு இன்னொரு ஒரு கிளாஸுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க டீ குடி பால் குடிக்கிறாள்னு வச்சுக்கிறீங்க. ஒரு ஆள் வந்து டீயை கொடுக்குறான், நீங்க குடிப்பீங்களா? அவன் என்ன சொல்லுவான், ஏண்டா இது டீயா டீயா பார்க்காத, இதுல பால் இருக்கு, சர்க்கரை இருக்கு, இது ரெண்டு ஐட்டமும் நீ குடிக்கிற ஐட்டம் வந்துருச்சா, எக்ஸ்ட்ராவா அதுல வந்து டீ தூளும் வேற என்ன ஏதாவது இருந்தா போட்டிருப்பாங்க, இந்த கிராம்பு என்னமோ போடுறோம் போடுவாங்கன்னு வச்சுங்களேன், சினமன் போடுவாங்க அல்லது வந்து எலாச்சி போடுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஃபிளேவருக்கு போடலாம். ஸோ ஓகே, டீ பவுடர் இருக்கு, டீ பவுடர்னு பார்க்காத, அதுக்குள்ள பால் சர்க்கரை இருக்கு, நீ கேட்டது இருக்குல்ல, குடிச்சு தோலை அப்படின்னா ஒத்துப்பீங்களா? நீங்க ஒத்துக்க மாட்டோம். அப்ப சரி, நீங்க டீ குடிக்கிற ஆளு ஒருத்தன் பால் சர்க்கரையை போட்டு கொண்டு வந்து கொடுக்குறான், அப்ப நீங்க ஒத்துப்பீங்களா? இது டீயா நினைச்சு குடுறா அப்படின்னு? ஏண்டா அதுல எங்கடா இது டீ தூளை காணுமேடா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? டீ தூள் தான் மெயின், அப்பதான் டீ வரும், இது டீ தூளே இல்லை, இது வெறும் பால் அப்படின்னா, ஓ அப்படியா, சரி அந்த பாலை கட் பண்ணு, அந்த டிகாஷனை மட்டும் அவனுக்கு குடுறா அப்படின்னு. நீ தானே டீ தூள் மெயின், அந்த டீ தூள் இருக்கு, டீ தூள் போட்ட தண்ணி இருக்கு, இப்ப குடின்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? ஏன் பால் எங்கடான்னு கேட்பீங்க. ஏண்டா பாலை கொண்டு வந்தா டீ தூள் கேட்கற, டீ தூளை கொண்டு வந்தா பாலை கேட்கற, என்னடா விளையாடுறியான்னு கேட்டா நம்ம யார் அறிவாளி யார் முட்டாள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சித்து விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறவன முட்டாளுவோம். இதே மாதிரிதான் அக்கீதா பாருங்க, டீன்னு கேட்டா அதுல பால் சர்க்கரை டீ தூள் இருக்கணும், சேர்ந்து இருந்தாதான் அது டீ, அது டீ. இதே மாதிரிதான். ஆனா பால் மட்டும் நீங்க வச்சிருக்கீங்க, இப்ப அது வந்து டீன்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? முட்டா பையலன்னுவோம். அல்லது வந்து ஓ உனக்கு டீ தூள் தான், இப்ப டீ அந்த டிகாஷன் தான் பிரச்சனை, அப்படித்தானே, இந்த பாலை ரிமூவ் பண்ணி டிகாஷனை மட்டும் குடுறா, இந்த இப்ப குடுறா அப்படின்னா அப்பயே நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஏன்? ஏன்னா பால் எங்கன்னு கேட்போம்.
ஓகேவா? சோ அப்போ ஒரு விஷயம் கம்மியாக இருந்தாலும் அதை நம்ம டீன்னு ஒத்துக்க மாட்டோம், ஒரு விஷயம் கூடுதலாக இருந்தாலும் அதை பாலுன்னு நம்ம ஒத்துக்க மாட்டோம். அப்படின்னு சொல்லும்போது நாமளே எனக்கு டீனா அது இப்படித்தான் இருக்கணும், இதுல கூடவும் கூடாது குறையவும் கூடாது. உங்களுடைய இடம் அப்படின்னா அது உன்னுடைய இடத்த மட்டும் தான் இருக்கணும், பக்கத்துல உள்ள இடத்தை சேர்த்துக்க கூடாது. இப்படி நம்முடைய விஷயங்கள்ல நாம டிஃபைன் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி அகீதான்னு சொல்லும் போது அல்லாவையும் ஏத்துப்பேன், இன்னொரு கடவுளையும் ஏத்துப்பேன், இந்த சிலுவையும் ஏத்துப்பேன்னா இது நான் எல்லாத்தையும் தான் ஏத்துக்கிறேன், இதுல என்னங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைனா இந்த மாதிரி தான். இப்ப நான் ரசுல்லாவுடைய காலத்துல ரசுல்லாவை ஏத்துக்கொள்ளல அப்படின்னாலும் இது அப்படித்தான் நம்ம பார்ப்போம். இப்ப யூதர்களை யூதர் நம்ம சொல்றோம், கிறிஸ்தவர்களை கிறிஸ்தவர்கள்னு சொல்றோம், நசாராக்கள்ன்றோம், யகூதிகள்னு சொல்றோம். இப்ப ரசூல்லாவை ஏத்துக்கொள்ள என்ன அர்த்தம்? ரசூல்லாவை மட்டும் ஏத்துக்கொள்ளனா அதான் அவங்களாம் ஏத்துக்கிட்டாங்களா, லாயிலாக்களை ஏத்துக்கிட்டாங்கன்னா அப்போ முஸ்லீம் கிடையாது, அவங்களை காஃபின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? சரி, ஓகே. நல்லிணக்கம்னா இன்னைக்கு என்ன விளங்கிக்கிறாங்கன்னா, எல்லா எதுக்குன்னா இந்த இதுவும் அந்த அகீதாங்கிற டாபிக் உள்ள வருதுனாலையும் இப்ப நிறைய பேர் வந்து எல்லா மதத்தையும் ஆதரிக்கணும் எல்லா மதத்தையும் ஆதரிக்கணுங்கிறத சில விஷயங்களை தப்பா புரிஞ்சிருக்கிறாங்க. அது இந்த இந்த காலத்துல சொல்லப்பட வேண்டிய அக்கீதா. ரசூல்லாவுக்கு முன்னாடி உள்ள காலத்துல இந்த ரெண்டு மெயின் டாபிக் அக்கீதானா நான் வந்து சொல்லியிருக்கேன், எப்பெல்லாம் அந்த ஒரிஜினல் கான்செப்ட் அகைன்ஸ்டா தப்பான கான்செப்ட் பரவுதோ அப்பெல்லாம் இந்த அக்கீதாவுடைய டாபிக்கும் வந்து ஸ்ப்ரெட் ஆகும், அது பெருசாகும், அதை பேச வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இப்போ இன்னைக்கு வந்து சமய நல்லிணக்கம் அப்படிங்கிற அந்த பேர்ல, ரிலீஜியஸ் ஹார்மனி அப்படிங்கிற பேர்ல, மத சகிப்புத்தன்மை அப்படிங்கிற பேர்ல மத்த மதங்களுடைய செயல்பாடுகளை இன்னொரு மதத்தை சார்ந்தவங்க செய்யறது கரெக்ட்னு வழங்கிக்கிறாங்க. புரியுதுங்களா? அதாவது ஒரு முஸ்லிம் ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மதம் அல்லது வேற மதத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகளை இவர் செய்யறது கரெக்டு, அதுதான் அதுக்கு அதுக்கு பேர் தான் மத நல்லிணக்கம், அதுக்கு பார்த்தா ரிலீஜியஸ் ஹார்மனி அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்கன்னா பேசுறாங்க. அல்லது ஒரு ஹிந்து மதத்துல இருக்கக்கூடியவர் வந்து இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் ஈடுபடணும், நீங்க ஏதாவது இஸ்லாம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள்ல அவர் ஈடுபட்டார்னா அப்ப இதான் ஒரு சமய நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லி வழங்கி இருக்கிறாங்க. சமய நல்லிணக்கம் சொல்லிட்டு இந்த கான்செப்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் இதை செய்யக்கூடாது முதல்ல. இப்ப இவர் போய் ஒரு திருவிழால ஒரு சாமியுடைய ஒரு ட்ரெஸ் போடுறதோ அல்லது ஏதாவது சீர்வரிசை மாதிரி கொடுக்கறது செய்யறது, இந்த மாதிரி அவங்க வந்து இதுல பள்ளிவாசல்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறது, இப்படி பண்றது, இதுதான் இன்னைக்கு பரவலா வந்து மக்கள் வந்து சமய நல்லிணக்கம், இப்படித்தான் நாங்க சகோதரத்துவமா வாழ்றோம் அப்படின்ற மாதிரி செய்திகளை பரவுறது. இதை யாராவது இப்படி செய்ய செய்யறீங்களே, இதெல்லாம் வந்து ஆஹ் ஷிர்க்குடைய விஷயமாக இருக்கு, இப்படி நீங்க செய்யறீங்களே தப்பா இருக்கேன்னு கேட்டா நீங்க வந்து அந்த சமய நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிறீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து ரெண்டு நபர்களுக்குமே, ரெண்டு தரப்பு உள்ள ஏதாவது யாரா இருந்தாலும், எந்த மதத்துல உள்ள எந்த மதத்துல இருந்தாலும் சரி, சமய நல்லிணக்கம் அப்படிங்கிறது இது கிடையாது. இன்னொன்னு, ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி செய்யறது தப்பு. புரியுதாமா? இந்த அகீதாங்கிற டாபிக் வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கிறதுனால இருக்கிற என்ன ஏத்துக்கணுமோ அதை மட்டும் தான் ஏத்துக்கணும், அதை தாண்டி ஏத்துக்கிறதால அது ஒரு இன்னொரு கிளாசிக்கான எக்ஸாம்பிள் நீங்க பாருங்க, நம்மளுடைய களிமாவே அதை சொல்லும், லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு இலாஹுன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அல்லாஹ் தான் இறைவனை முடிஞ்சு போச்சு. ஆனால் எந்த இறைவனும் இல்லை அல்லாஹ்வை தவிர அப்படின்னா அவர் யாருமே அங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
யாரையுமே நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது அல்லாஹ்வை தவிர, ஒரு இறைவன் தான், ஒருத்தன் தான் அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த கலிமால ப்ரூஃப் பண்றோம். இப்ப அடிஷ்னல்ஸை நீங்க அதுல சேர்க்கக்கூடாது. இப்ப இன்னைக்கு வந்து மத நல்லிணக்கம், சமய நல்லிணக்கம்ங்கிற பேர்ல மத்த மதத்தினுடைய சடங்குகளை செய்யறதா அப்படின்னு வழங்கிக்கிறாங்க. அஸ் அ முஸ்லிமா நாம வந்து நீ என் கூட வந்து தொழுகணுங்கிற கட்டாயம் கிடையாது. நம்ம மத்த மதத்தவர்களுக்கு வந்து நீ சமய நல்லிணக்கணம் நல்லிணக்கம் அப்படின்னு நீ சொல்ற கான்செப்ட்ல என் கூட வந்து தொழு நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்க மார்க்கு உங்களுக்கு, என் மார்க் எனக்கு, நான் எந்த நான் ஃபாலோ பண்றேன், நீங்க உங்களத ஃபாலோ பண்ணுங்க. இப்ப மதீனாவுல வந்து எல்லாருமே முஸ்லீம்களா இருந்தாங்களா? இல்ல, யூதர்கள் இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க, வேறு மதத்தை சார்ந்தவங்க இருக்கத்தான் செஞ்சாங்க. ஆனா அந்த இடத்துல ரசூல்லா வந்து அவங்களோட போர் தொடுக்காம போய் சண்டை போட்டாங்களா, கொன்னாங்களா, எதுவுமே செய்யல, வாழ்ந்தாங்க. இன்ஃபேக்ட் அவங்களோட வந்து வியாபார ரிலேஷன்ஷிப் வச்சிருந்தாங்க. இவங்க போய் பணம் கையில காசு இருக்காது, போயிட்டு இவங்களுடைய போர் கருவிகளை வச்சு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா காசு வாங்கிட்டு வந்தாங்க, மாவு வாங்கிட்டு வந்தாங்க. இறக்கும் போது கூட அந்த அடமான பொருளை மீட்ட முடியலன்னா நம்ம ஹதீசுகளை பாக்குறோம், அவங்களோட உருக்கு சட்டையை வச்சுட்டு வந்தாங்கன்னு. அப்ப அவங்களோட எல்லாம் டிரான்சாக்சன் பண்ணியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இது சமய நல்லிணக்கம். எந்த அடிப்படையில? நீ உன் மதத்தை ஃபாலோ பண்ணு, நான் என் மதத்தை ஃபாலோ பண்றேன். இதுல சமய நல்லிணக்கம்னு நான் எதை சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நான் லக்கும் தீனுக்கும் வலியதின், உன் மார்க்க ரெண்டு கம்யூனிட்டி, ஒரு ரெண்டு ஊரு, ரெண்டு கொள்கை உள்ளவங்க, ரெண்டு மதத்தை சார்ந்தவங்க ஒரு பெரிய சண்டை போட்டுப்பாங்க. அப்ப அல்லாஹ் அங்கேயே ஸ்டாப் பண்ண, நீ முதல்ல திட்டாதங்கிறான். ஃபர்ஸ்ட் கட்டளை யாருக்கு வருது? முஸ்லிம்களுக்கு வருது. வலா தசுபுல்லதீன யதுஊன மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்கக்கூடிய அந்த மக்கள், அந்த கடவுள்களை வந்து, அல்லது அந்த மக் அந்த கடவுள்களை நீங்க திட்டாதீங்க, அந்த மக்களை நீங்க திட்டாதீங்க. ஏன்னா அவங்கள வந்து அவங்களுடைய கொள்கையை சொல்லி திட்டுவீங்க, அவங்கள கடவுள்களை சொல்லி திட்டுவீங்க. அப்ப அவன் என்ன செய்வான், ரிட்டனுக்கு அல்லாவை திட்டுவான். அப்படியே நீ வந்து ஏன் அல்லாவை திட்டேன்னு சொல்லி என்ன செய்வாங்க, இப்படி மாறும். புரியுதுங்களா? சரி, அப்போ மத இன்னைக்கு உள்ள காலங்கள்ல இன்னைக்கு நிறைய நான் நிறைய சம்பந்தமான வீடியோஸ் அது இதுன்னு பாக்குறோம்னால இது நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் நிர்பந்தம் இருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு முஸ்லீமா இருக்கிறவன் ஒரு திருவிழாக்கள்ல கோயில்களுடைய நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு அது சம்பந்தப்பட்ட சம்பிரதாயங்களை செய்யறத மத நல்லிணக்கம்னு நினைக்கிறேன், அது கிடையாது. நீ செய்யறியா தாராளமா செய், உனக்கு இடம் வேணுமா இடம் தரோம், உனக்கு ஏரியா வேணுமா தரோம், நாங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டோம், தாராளமா செய்யின்றது. அல்லது என் வீட்டுல வந்து என்னுடைய பூஜை பண்ண பொருளை சாப்பிடு, உன் வீட்டுக்கு வந்து நீ பூஜை பண்ண சாப்பிடல அப்படி எந்த நிர்பந்தம் கிடையாது. நம்ம துவா ஓதுன பொருள் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நிர்பந்தம் கிடையாது. நீ தாராளமா சாப்பிடு, இல்லையா வேற பொருள் நான் தரேன், தாராளமா சாப்பிடு. அவன் அவன் மதத்தை அவன் அவன் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி விடுறது தான் ரிலீஜியஸ் ஹார்மனி. அதுதான் சமய நல்லிணக்கம். சமய நல்லிணக்கம், நான் ஒரு ஒரு நான் ஒரு மதத்துல இருக்கேன், நீங்க ஒரு மதத்துல இருக்கீங்க. நாம என்ன செய்வோம், ரெண்டுமே ரெண்டு பேருடைய மதத்தை ஃபாலோ பண்ணுவோம். உன் மதத்தை நான் குறை சொல்ல மாட்டேன், என் மதத்தை நீ குறை சொல்லாத. உனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸா நான் இருக்க மாட்டேன், எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸாவும் நீ இருக்காத. ஆனா இங்க நிர்பந்தமா என்ன செய்யறாங்கன்னா, நீ என் மதத்தை ஃபாலோ பண்ணணும், நான் உன் மதத்தை ஃபாலோ பண்ணுவேன்னு ஒரு நிர்பந்தத்தை கிரியேட் பண்ணாங்க. இதுதான் ரிலீஜியஸ் ஹார்மனி கிடையாது.
நான் சொல்ல போறதுங்களா? இப்ப நான் என் மதத்தை ஃபாலோ பண்றதுல என்ன இருக்கும்? சிலை வணங்க கூடாதுன்னு இருக்கும். என் கொள்கையை மீறி நீ சிலை வணங்க வைக்கிற, நிர்பந்தப்படுத்துற. இப்ப நிர்பந்தப்படுத்தும் போது அது எப்படி மத ச- சமய நல்லிணக்கமா இருக்கும்? உங்களை இதுவை நான் ஃபாலோ பண்ணாதான் நான் வந்து சமய நல்லிணக்கம் உண்டாக்குறவனா இருப்பேன்னா, நீ என்னை ஃபாலோ பண்ண வைக்கிற, என்ன ஆக்சுவலா மாத்த பாக்குற. ஆனா இதே முஸ்லிம்கள் செஞ்சாலும் தப்பு தான். அதான் சொல்றோம், முஸ்லிம்கள் வந்து நீ வந்து என் பள்ளிவாசல்ல வந்து நின்னு தொழுவணும், அல்லது வந்து நான் கொடுக்கறத சாப்பிடணும், நான் இப்படி செய்யணும் அப்படி பண்ணணும்னு உன்னை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். அப்படி பண்ணவும் கூடாது. கட்டாய லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்துல எந்த கட்டாயம் கிடையாது. உனக்கு வேணும்னா இந்த இஸ்லாத்தை ஏத்துக்க, இஸ்லாம் பிடிக்கல ஏத்துக்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்துல எந்த நிர்பந்தமோ கட்டாயமும் கிடையாது. யாருமே கட்டாயப்படுத்தி வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா இங்க என்ன